Hi.
இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, நம்ம குழந்தைங்க புது ஸ்கூலுக்கு போக போறாங்க. ரொம்ப வந்து புதுசான ஒரு அனுபவங்களை பார்க்க போறாங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச கிஃப்ட் எல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டேன். என்னென்னு தெரியுமா?
Gift
இந்த ஸ்கூலுக்கு தேவையான bag, lunch bag, snacks box எல்லாத்தையும் வாங்கியாச்சு.
bag, lunch bag, snacks box, lunch towel, snacks box, bag, school bag.
அதை தான் இப்போ உங்ககிட்ட காட்ட போறோம். இது சுஜனுக்கு, இது லட்சுக்கு. அதே மாதிரி வாட்டர் பாட்டில் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான். இது சுஜனுக்கு, இது லட்சுக்கு.
எனக்கு
அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே அவங்களுக்கு பிடிச்ச கலர்லயே வாங்கியிருக்கோம். இது சுஜனுக்கு, இது லட்சுக்கு.
எனக்கு ப்ளூ கலர்.
லஞ்ச் பேக்குமே வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரே டிசைன்ல, ஆனால் கலர் மட்டும் வேற வேற. இது சுஜன்து, இது லட்சுது.
ஆமாம்
அதே மாதிரி ஸ்பூனுமே ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்கோம். இது லட்சுது, இது சுஜன்து.
ஆமாம்.
போகும்போது ப்ரஷ்ஷு புதுசாக ப்ரஷ் பண்ணிட்டு போகணுன்றதுக்காக ப்ரஷ்ஷுமே வாங்கிட்டோம். இது சுஜ லட்சுது, இது சுஜன்து.
Blue colour,
tiffin பாக்ஸுமே நாங்கள் புதுசாக வாங்கிட்டோம். இது லட்சுது, இது சுஜன்து.
blue colour,
அதே மாதிரி லஞ்ச் டவுலுமே வாங்கியிருக்கோம். ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி மூணு கலரில் வாங்கியாச்சு. ரெண்டு பேருமே செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. நீங்கள் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி bag, lunch பேக்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படி என்னென்ன வாங்குனீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுறேங்க.
green colour, pink colour, blue colour.